ஆகாசவாணி சுழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்தியா படைத்த சாதனைகள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி, வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை இந்தியாவின் ஆண்டு என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இந்தியாவின் ஆளுமை பெரும் தாக்கம் செலுத்தியிருக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சர்வதேச அளவில் இந்தியாவுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டு. கடந்த ஓராண்டில் மட்டும் இந்தியாவில் ஏராளமான சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. சர்வதேச அளவில் இந்தியாவின் மதிப்பு பல மடங்கு அதிகமானது. அமெரிக்காவின் அரசியல் சூழலால் ஏற்பட்ட நெருக்கடியை இந்தியா பிற நாடுகளுடனான நட்புணர்வை மேம்படுத்தி சமாளித்தது மிகப்பெரிய ராஜதந்திரமாக பேசப்பட்டது. இங்கிலாந்து உள்ளிட்ட பல நாடுகள் இந்தியாவுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை உருவாக்கிக் கொண்டன. இதன் மூலம் இதுவரை கவனம் பெறாமல் இருந்த ஜப்பான், ஜெர்மன் போன்ற ஐரோப்பிய நாடுகளுடனான பரிவர்த்தனைகள் அதிகரிக்க தொடங்கியிருக்கின்றன. ஏராளமான வேலைவாய்ப்புகள் அந்த நாடுகளில் உருவாகியுள்ளன. பொருளாதார வளர்ச்சியில் அமெரிக்கா, சீனா, ஜெர்மனிக்கு அடுத்தபடியாக இந்தியா நான்காம் இடத்தை பிடித்தது இந்த ஆண்டின் மகத்தான சாதனை. உள்நாட்டு சீர்திருத்தங்கள், டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அதிகரிப்பு, ஏற்றுமதி வளர்ச்சி, அந்நிய நேரடி முதலீடு அதிகரிப்பு போன்ற பல காரணங்களால் இந்த வளர்ச்சி சாத்தியமாகியுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் த்ரீ பாயிண்ட் ஓ ஆட்சியில் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக வரலாற்றில் பதிவாகியிருக்கிறது. ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்திக்கு பிறகு அதிக நாட்கள் பிரதமராக இருந்தவர் என்ற பெருமையை இந்த ஆண்டு பெற்றார் திரு நரேந்திர மோடி. இரண்டாயிரத்து இருபத்தைந்தில்தான் சரக்கு மற்றும் சேவை வரி விகிதத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் செய்யப்பட்டன. ஐந்து சதவீதம், பனிரண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் என நான்கு விகிதங்களில் வசூலிக்கப்பட்ட ஜி எஸ் டி வரி ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என இரண்டு விகிதங்களாக மாற்றம் செய்யப்பட்டது. உலக அளவில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் நிகழ்ந்த மாபெரும் வரி சீர்திருத்தம் என உலக பொருளாதார வல்லுநர்கள் இதை குறிப்பிடுகிறார்கள். இதனால் அனைத்து வீடுகளிலும் பட்ஜெட் சுமை குறைந்திருக்கிறது. அத்தியாவசிய பொருட்கள் விலை கட்டுக்குள் வந்திருக்கிறது. சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், விவசாயிகள் நிறைவான பலன்களை அடைந்து வருகிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் நடுத்தர குடும்பங்களுக்கு பெரும் நிம்மதியை தந்த மற்றுமொரு சீர்திருத்தம் தனிநபர் வருமான வரி விலக்கின் உச்சவரம்பை பனிரண்டு லட்சமாக அதிகரித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்றில் கொண்டுவரப்பட்ட வருமான வரி சட்டத்திற்கு பதிலாக வருமான வரி சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் வரி நடைமுறையில் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட்டுள்ளது. வருமான வரி உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டது பல கோடி குடும்பங்களின் சேமிப்பை அதிகப்படுத்தியது. நூறு கோடி ரூபாய் வரை வருமானம் ஈட்டும் நிறுவனங்கள் சிறு நிறுவனங்களாக வரையறுக்கப்பட்டதும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில்தான். இந்திய காப்பீட்டுத் துறையில் எழுபத்து நான்கு சதவீதமாக இருந்த நேரடி அந்நிய முதலீடு நூறு சதவீதமாக மாற்றப்பட்டதும் கடந்த ஆண்டில்தான். இது வெளிநாட்டு மூலதனத்தையும் நிபுணத்துவத்தையும் ஈர்த்து அனைவருக்கும் காப்பீடு இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு என்ற இலக்கை அடையவும் போட்டி மற்றும் கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கவும் உதவும் என்கிறார்கள் பொருளாதார நிபுணர்கள். காப்பீட்டு நிறுவனங்களில் புதிய நிறுவனங்கள் நுழைய குறைந்தபட்ச மூலதன தேவைகள் குறைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் காப்பீட்டுத் துறையில் இருந்த இறுக்கம் களையப்பட்டு எளிய மக்களுக்கும் காப்பீட்டு பாதுகாப்பு சாத்தியமாகியுள்ளது. கடல்சார் வணிகம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் ஐந்து முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு சட்டங்களாக்கப்பட்டுள்ளன. சட்ட ஆவணங்களை எளிமையாக்கி வணிக செயல்பாட்டை எளிதாக்குவதையும், கடல் வழியாக சரக்குகளை கொண்டு செல்லும் போது சர்வதேச விதிகளுடன் இணக்கமாக சர்வதேச உறவுகளை வலுப்படுத்துவதையும், உள்நாட்டு போக்குவரத்தை மேம்படுத்தி போக்குவரத்து செலவை குறைத்து சாலை நெரிசல் மாசுபாட்டை குறைப்பதையும், மாலுமிகளின் நலன் மற்றும் கப்பல் பாதுகாப்பையும் வலியுறுத்துவதையும், மாநில துறைமுக வாரியங்களுக்கு அதிக அதிகாரம் அளித்து தேசிய திட்டமிடலுக்காக ஒரு கடல்சார் மாநில மேம்பாட்டு கவுன்சிலை உருவாக்குவதையும் இந்த சட்டங்கள் உறுதி செய்தன. இதன் மூலம் கடல்சார் வணிகம் முறைப்படுத்தப்பட்டுள்ளது. பிணக்குகள் ஏற்படா வண்ணம் சர்வதேச விதிமுறைகளுக்கு இணக்கமாகவும் நெருக்கமாகவும் சட்டங்கள் மாற்றப்பட்டுள்ளன. தவிர காலத்திற்கு பொருந்தாத எழுபத்தோரு பழைய சட்டங்கள் நீக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே நடைமுறையில் இருந்த இருபத்தொன்பது தொழிலாளர் சட்டங்களை ஒருங்கிணைத்து தொழிலாளர் ஊதிய சட்ட விதி, தொழில்துறை தொடர்புகள் சட்ட விதி, சமூக பாதுகாப்பு சட்ட விதி மற்றும் தொழில்முறை பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் பணியிடச் சூழல் சட்ட விதி என நான்கு சட்ட தொகுப்புகளாக கடந்த நவம்பர் இருபத்தோராம் தேதி அமலுக்கு கொண்டுவரப்பட்டது. அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நியமன கடிதங்களை வழங்குவதை இந்த சட்டங்கள் உறுதி செய்தன. நிரந்தர தொழிலாளர்களுக்கு நிகராக ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் விடுமுறை, மருத்துவ மற்றும் சமூக பாதுகாப்பு உள்ளிட்டவை நீட்டிக்கப்பட்டன. பணியாளர்கள் பணிபுரியும் நிறுவனத்திடமிருந்து பணிக்கொடை பெறுவதற்கு குறைந்தது ஐந்து ஆண்டுகள் அந்த நிறுவனத்தில் பணியாற்றியிருக்க வேண்டும் என்ற விதி திருத்தப்பட்டு ஓராண்டாக குறைக்கப்பட்டது. சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் தொழிலாளர்களை கூடுதல் நேரம் வேலை வாங்கினால் அவர்களுக்கு அதற்கான கூடுதல் ஊதியத்தை வழங்க வேண்டும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஏழாம் தேதிக்குள் ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றெல்லாம் புதிய சட்டங்கள் உறுதி செய்தன. பெண்கள் இரவு பணிகளில் பணியாற்ற இருந்த கட்டுப்பாடுகளை நீக்கி அவர்களின் ஒப்புதலுடன் அனைத்து இரவு பணிகளிலும் அவர்களை பணியமர்த்தலாம் என்றும் அந்த சட்டங்கள் தெளிவுபடுத்தின. இதன் மூலம் பெண்கள், அமைப்புசாரா தொழிலாளர்களின் நலன்கள் பாதுகாக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் தொழில்துறையின் வளர்ச்சியும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் எளிதாக வணிகம் செய்வதற்கான சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மின்னணு, ஆட்டோமொபைல் உள்பட பல்வேறு துறைகளில் உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்து ஏற்றுமதியும் கணிசமாக அதிகரித்து வருகிறது. இந்திய அணுசக்தி துறையில் தனியார் நிறுவனங்கள் பங்கேற்க வகை செய்யும் புதிய அணுசக்தி சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்திய அணுசக்தி துறை அபார வளர்ச்சி அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹைட்ரஜன் எரிசக்தி உற்பத்திக்கும் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகிறது.
வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலை உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஊரகப் பகுதி மக்களுக்கான வேலைவாய்ப்பு நூறு நாட்களிலிருந்து நூற்று இருபத்தைந்து நாட்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலைகள், தண்ணீர் தொடர்பான கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்துடன் தொடர்புடைய அடிப்படை உள்கட்டமைப்பு பணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்கப்படுவதையும் அந்த சட்டம் உறுதி செய்திருக்கிறது. புதிய சட்டத்தால் தொழிலாளர்கள் மட்டுமின்றி விவசாயிகளும் அதிக பலன் பெறுவார்கள். வேளாண்மை பணிகள் நடக்கும் காலத்தில் அறுபது நாள்கள் இந்த திட்டத்தின் பணிகள் நடக்காது என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் மாநிலங்களின் பங்களிப்பை அதிகப்படுத்தும் நோக்கில் மொத்த திட்டச் செலவில் நாற்பது சதவீதத்தை மாநிலங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அந்த சட்டத்தில் மாற்றம் கொண்டுவரப்பட்டது. டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் அரசு சேவைகள் பெரும்பாலும் ஆன்லைன் வழியாகவே வழங்கப்படுவதில் கடந்த ஆண்டு பெரும் முன்னேற்றம் எட்டப்பட்டது. யு பி ஐ பரிவர்த்தனைகள் உலக அளவில் இந்தியாவின் டிஜிட்டல் அடையாளமாக மாறியுள்ளது. கிராமப்புறங்களிலும் டிஜிட்டல் சேவைகள் விரிவடைந்துள்ளன. வெளிநாட்டு உறவுகளில் இந்தியாவின் சர்வதேச செல்வாக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் மேலும் உயர்ந்திருக்கிறது. உலக அரங்கில் இந்தியாவின் கருத்துகள் முக்கியத்துவம் பெற்று வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலகட்டத்தில் பாதுகாப்பு, வர்த்தகம், காலநிலை மாற்றம் போன்ற விவகாரங்களில் இந்தியா முன்னணி பங்கு வகித்தது. கடந்த ஆண்டில் மட்டும் Mauritius, Ilangai, Cyprus, Ghana, Trinidad மற்றும் Tobago, Brazil, Namibia, Ethiopia, Oman நாடுகளின் உயரிய விருதுகள் பிரதமரின் ஆளுமைக்கு மகுடமாக சூட்டப்பட்டன. இது வேறெந்த இந்திய பிரதமருக்கும் வாய்க்காத பெரும் சிறப்பாகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் எல்லை பாதுகாப்பு, உள்நாட்டு பாதுகாப்பு, பாதுகாப்பு உற்பத்தியில் தன்னிறைவு ஆகியவற்றில் தீவிர கவனம் செலுத்தப்பட்டது. மேக் இன் இந்தியா டிஃபென்ஸ் திட்டத்தின் கீழ் உள்நாட்டில் தயாரிக்கப்படும் பாதுகாப்பு உபகரணங்களின் பயன்பாடு அதிகரிக்கப்பட்டது. சமூக நலத்திட்டங்களில் பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், குழாய் மூலம் குடிநீர் இணைப்பு வழங்கும் திட்டம், இலவச ரேஷன் திட்டம், ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீடு போன்றவை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிலும் தொடர்ந்தன. புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், சூரிய சக்தி, பசுமை ஹைட்ரஜன் திட்டங்கள் மீது மத்திய அரசு தீவிர கவனம் செலுத்தியது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் விளையாட்டுத் துறையிலும் பல புதிய மறுமலர்ச்சிகள் உருவாகின. புதிய தேசிய விளையாட்டுக் கொள்கை, தேசிய விளையாட்டு நிர்வாகச் சட்டம் ஆகியவற்றை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் இரண்டாயிரத்து முப்பத்தாறு ஒலிம்பிக்கை இலக்காக கொண்டு அடித்தள மேம்பாடு, பொருளாதார வாய்ப்புகள், நிர்வாக சீர்திருத்தங்கள் மூலம் இந்தியாவை உலக அரங்கில் ஒரு விளையாட்டு சக்தியாக மாற்றுவதை மத்திய அரசு இலக்காக கொண்டிருக்கிறது. இப்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் இந்தியா எட்டியிருக்கிற வளர்ச்சியையும் மாற்றங்களையும் வரிசைப்படுத்திக் கொண்டே செல்லலாம். வளர்ச்சியடைந்த இந்தியா இரண்டாயிரத்து நாற்பத்தேழு என்ற தொலைநோக்கு இலக்கோடு ராஜபாட்டையில் பீடு நடை போடும் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தாறில் இன்னும் பல படி மேலேறும் என்பது நிதர்சனமான உண்மை.
இதுவரை நேயர்கள் கேட்ட செய்திக் கட்டுரை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் இந்தியா படைத்த சாதனைகள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என் ஹேமாவதி. வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.